வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வரும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். சென்னையில் மூன்று நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. அக் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டாம் தேதிகளில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூரில் கனமழைக்கு வாய்ப்பு. முதல்வரும் அமைச்சர்களும் ஒரு பொய்யான கற்பனை உலகத்தில் வாழ்கிறார்கள். இவர்கள் தமிழக மக்கள் படும் துன்பங்கள், வேதனைகளை அறிவதில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளதாவது: விவசாயிகள் படும் துயரங்கள் தொடர்பாக நான் எடுத்துக் கூறிய பிறகும் விளம்பர மாடல் திமுக அரசின் முதல்வர் நான் பொய்க் குற்றச்சாட்டு சுமத்துவதாகவும் விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என பேட்டி அளிக்கிறார். ஆனால் விவசாயத்துறை அமைச்சரோ பதினாறு ஆயிரம் ஹெக்டேரில் பயிரிடப்பட்ட நெல் பயிர் பாதிப்படைந்துள்ளது என்று பேட்டி கொடுக்கிறார். உணவுத்துறை அமைச்சர் நெல் கொள்முதல் செய்ய தாமதம் ஏற்பட்டதற்கு மத்திய அரசு காரணம் என கூறுகிறார். கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த இந்த திமுகரசு இப்போது நூற்று ஐம்பது அலுவலர்களுக்கு மேல் டெல்டா பகுதிகளை ஆய்வு செய்ய அனுப்பியுள்ளது. நாட்டில் என்ன நடக்கிறது, களத்தில் உள்ள பிரச்னை என்ன என்பதை கூட அறிந்து கொள்ளாத முதல்வர் இன்று தமிழக முதல்வராக இருக்கிறார். இது தான் தமிழகத்தின் துரதிர்ஷ்டம்.